அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளைக்கு கோல்டு பிரைஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு வந்துட்டு அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் வந்துட்டு நம்ம ரொம்ப இப்போ வந்துட்டு ஈஸியாக வந்து மொபைல் எல்லாமே வந்து அக்சஸ் பண்ணுறதுக்கு நம்மளோட முன்னோர்கள், எப்படி சொல்கிறது, நமக்கு முன்னாடி இருந்தவங்க ஜென்ரேஷன்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நமக்கு இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாங்க. நம்ம என்ன வேணாலும் இன்னைக்கு பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுக்கு காரணமும் அவங்க தான். இல்லைன்னா நமக்கு வந்து ஆங்கிலேயருக்கு கீழே வந்துட்டு நம்ம கட்டுப்பட்டு இதுதான் செய்யணும், இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருந்தது. அதுலேருந்து நமக்கு வந்து சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது நம்மளோட எப்படி சொல்றது தேச தந்தைகள். அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய விடுதலை போராட்ட தியாகிகள், அவங்களால தான் நம்ம வந்துட்டு இன்னைக்கு ஜாலியாக இருந்துகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அவங்களுக்குலாம் இன்னைக்கு ஒரு அவங்கள நினைவு கூர்வோம் இன்னைக்கு. ஓகேங்களா? நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது ப்ரோ, அதனால தான் சீக்கிரமாக வந்துட்டேன். நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே ரேஞ்சில் வந்து மேபி இருக்கிறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது. ஆனால் யூஎஸ் டாலர்ஸில் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கியிருக்கு. ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு வீக்காக இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு எண்பத்தி ஏழு ரூபா எண்பத்தி ஆறு காசு அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும், சாரி எழுபத்தி அறுபத்தி எட்டு காசு வரைக்கும் போயிருக்கு. அதனால வந்துட்டு இந்த ரேஞ்சிலேயே தான் வந்துட்டு கோல்டு வந்து ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. இல்லைன்னா வந்துட்டு ஃபர்தராக வந்துட்டு ஒரு இருபது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வந்து இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. இது தொடர்ந்து ஏறுனுச்சுன்னா அது வந்துட்டு அப்படியே அதே ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இன்னைக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குது. இங்கேருந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபிஃப்டி இருக்கலாங்க. ஏன்னு சொல்லிட்டேன், ஆனால் கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து நல்லாவே இறங்கியிருக்கு. இருபது டாலர் முப்பது இருபத்தஞ்சு டாலருக்கு மேலேயே இறங்கியிருக்கு. இருந்தாலும் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு கிட்டத்தட்ட வந்துட்டு இருபத்தஞ்சு பைசா முப்பது பைசா வரைக்கும் வீக்காக இருக்குது. அந்த வீக்னஸ் காரணத்தினால அது வந்துட்டு அப்படியே இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஒரு ஒரு சின்ன டவுன் இருக்கும் நாளைக்கு, ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா வந்து டவுன் இருக்க சைடுக்கு வந்து இருக்குது. நாளைக்கு எப்படி மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரம்ப்பும் புட்டினும் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அந்த இது பேச்சுவார்த்தையில் என்ன ரிசல்ட் வருதுங்கிறத பொறுத்து மார்க்கெட் வந்து ரியாக்ட் ஆகலாம். பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடிஞ்சு போருக்கு வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒப்புதல் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் இறங்குறதுக்கு பாசிபிள் இருக்கு. அது எந்த அளவுக்குங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அது எந்த அளவுக்கு போர் வந்து நிற்கிது, இல்லை போர் நிப்பாட்டுறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துறாங்களா இல்லையாங்கிறத பொறுத்து தான் மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளைக்கு சில்வரில் வந்துட்டு ஒரு ரூபா இறங்குறதுக்கான பாசிபிள் நல்லாவே இருக்கு. இன்னைக்கு நூற்றி இருபத்தி ஏழு ரூபா இருக்கா, நாளைக்கு நூற்றி இருபத்தி ஆறு ரூபா கன்ஃபார்ம் ஆயிரும். அதுக்கப்புறம் கீழே இறங்குறது பார்ப்போம். ஏன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு வீக் ஆகிட்டு போறதுனால அது வந்து அப்படியே மாறாமல் கூட இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. நூற்றி இருபத்தி ஏழுலேயே இருக்கலாம், இல்லைன்னா நூற்றி இருபத்தி ஆறுக்கு போறதுக்கு நூற்றி இருபத்தி ஆறு போகிறது பாசிபிள் ஜாஸ்தி. ஆனால் நூற்றி இருபத்தி அஞ்சு போறதுமா அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறி தான். பார்க்கலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் இப்போக்கான அப்டேட்டுங்க. பெரிய மூமெண்ட்லாம் இல்லைங்க கோல்டில் வந்துட்டு. ஆனால் வந்துட்டு என்னன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பது டாலர் வந்து உடச்சிருக்கு. நாற்பது டாலர் உடச்சி கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி ஏழு முப்பத்தி ஆறு டாலர் வரைக்கும் வந்தது. திரும்பி வந்துட்டு நாற்பது டாலர் தாண்டி மேலே போயிடுச்சு. அதனால தான் சரிங்களா.
சீக்கிரம் வந்தது காரணம்னா மத்தியானம் வர முடியல, கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருந்ததுனால மத்தியானம் வந்து வீடியோ போட முடியல. அதான் சரி கொஞ்சம் சீக்கிரமாகவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். வர வருமா ப்ரோ? அந்த மீட்டிங் வந்து எப்படி முடியுதோ அப்படி வருங்க பாண்டியன் அபி. அந்த மீட்டிங் வந்துட்டு நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னா இறங்குறதுக்கு கொஞ்சம் பாசிபிள் இருக்குது. சரண்யாயம் கோல்டும் இனி கஷ்டம் அப்படிலாம் இல்லைங்க. நம்மளோட எப்படி சொல்கிறது, இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிராம் வந்துட்டு நானூறுரூவா இருந்தது. அப்போ கூட இந்த அளவுக்கு நம்ம கோல்டு வந்து வாங்கியிருக்க மாட்டோம். ஓகேங்களா? ஒரு கிராம் நானூறுரூவானா கிட்டத்தட்ட எட்டால் பிரிக்கிங்க, ஒரு கிராம் ஐநூறுரூவானா கூட நாலாயிரரூவா, ஒரு பவுனே நாலாயிரம் ரூபா தான் இருந்தது. அப்போ வந்துட்டு நம்ம இந்த அளவுக்கு கோல்டு வந்து வச்சிருக்க மாட்டோம். இப்போ வந்து நமக்கு எல்லாமே தெரியுது, அதனால நம்ம பண்ணுறோம், நம்ம பண்ணுவோம் தொடர்ந்து. இனிமேலும் எல்லாமே வந்து வாங்க ஆரம்பிப்பாங்க, பார்க்கலாம். U S dollars plus Indian value rate calculation அது வந்து நம்ம பண்ண முடியாதுங்க. அது வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும், அது வந்து நம்ம தான் பார்த்துக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? அதுக்கு வந்து கால்குலேஷன்லாம் எதுவும் கிடையாது. அதான் அப்படிலாம் கிடையாது. அதான் நம்மளும் வந்து வாங்க முடியும். டுமாரோ ப்ரைஸ் வந்துட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபிஃப்டி, ஆனால் மைனஸில் இருக்கிறதுக்கான பாசிபிள் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஒரு இருபது ரூபா இல்லை முப்பது ரூபா வந்து இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. Sivam second like, thank you thank you Sivam. ஓகேங்களா? இதுதாங்க இன்றைக்கி அப்டேட்டு. இன்றைக்கி மத்தியானம் வந்து வீடியோ பண்ண முடியல, கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருந்தது, அதனால் பண்ண முடியல. நாட்டாமே Gurunathan sir, hi hi hi. Lovely animal, thank you எல்லாருக்கும். ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கான வீடியோங்க. பெரிய மூமெண்ட்லாம் இல்லைங்க. ஹாய் பாபா பாவா, புரியல எனக்கு என்ன சொல்கிறீங்கன்னு. சரிங்களா? இதுதான் இப்போக்கான. ஆ என்ன பேசுவார்லாம் தெரியாதுங்க. ஓ பேசி நல்லபடியாக முடிஞ்சால் ஓகே தான், பார்க்கலாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. சரிங்களா? இதுதான் இப்போக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஓகே குருவே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube channel subscribe பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். காலையில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பண்ணிடுறேன். ஓகேங்களா? கொஞ்சம் ட்ராவலில் இருப்பேன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பண்ணிடுறேன். ஓகேங்களா? பாய்.